அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2, Group 4 மற்றும் TNUSRB SI Grade 2 Constable ஆகிய போட்டித் தேர்வுக்கு உதவும் வகையில் பொது அறிவு வினாக்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம எங்கேருந்து அந்த வினாக்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் முக்கியமான கேள்விகள், தேர்வு நோக்கத்தில் எடுக்கப்பட்ட கேள்விகள். 9ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். மொத்தம் 21 கேள்விகள் இருக்குது. அந்த 21லேருந்து நீங்கள் குரூப் 4, குரூப் 2 அல்லது எஸ்ஐ எந்த எக்ஸாம்ஸ் போனாலும் மினிமம் 2 கேள்விகள் கண்டிப்பாக வரும். இந்த 20லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு 2 கேள்வி வரும். அந்தளவு முக்கியமான கேள்விகள். ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவர். ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவர். ஆன்சர் 18 வயது. அப்போ ஐநா சபையின்படி 18 வயது நிறைவு செய்யாதோர் குழந்தை ஆவர். இதான் கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 2, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு டேஸ். ஆன்சர் 30 நாட்கள். ஆன்சர் என்னது? 30 நாட்கள். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன், அக்டோபர் 12, 2005 நடைமுறைப்படுத்தப்பட்டது. அக்டோபர் 12, 2005 நடைமுறைப்படுத்தப்பட்டது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இது வெளிப்படைத்தன்மையையும் கொண்டு வந்தது. இந்திய அரசியலமைப்பில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு சட்டம் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு 30 நாட்கள். ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தையாவர். ஆன்சர் 18 வயது. தொழிலாளர் நலனில் PR Ambedkar அவர்களின் பங்களிப்பு யாவை? அப்போ இதுக்குள்ளே 3 கேள்விகள் இருக்குது. நாங்கள் அந்த கேள்வியாகவே உங்களுக்கு கொடுத்துருவோம். தொழிற்சாலைகளில் வேலை நேர குறைப்புக்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். தொழிற்சங்கங்கள் கட்டாய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது அம்பேத்கரின் முயற்சியால். இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைக்கப்பட்டது யாரோட முயற்சி? அம்பேத்கர் அவர்களின் முயற்சி. அப்போ தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு யாருடைய சீரிய முயற்சியின் காரணமாக இது கிடைத்தது? டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சீரிய முயற்சியால் கிடைத்தது. தொழிற்சங்கங்களின் கட்டாய அங்கீகாரம் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால் கிடைத்தது. இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால் கிடைத்தது. தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம் ESI யாரோட முயற்சியினால் உருவாக்கப்பட்டதுன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால். தொழிலாளருக்கான குறைந்தபட்ச ஊதியம், தொழிலாளருக்கான குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யப்படுவது இவரோட முயற்சி காரணமாக. நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி யாரோட முயற்சியினால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால். அப்போ தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம், தொழிலாளருக்கான குறைந்தபட்ச ஊதியம், நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி போன்றவை ஏற்பட காரணமாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். பாருங்கள், தொழிலாளர் நலன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே அம்பேத்கர் அவர்கள் தான் ஞாபகம் வரணும். தொழிலாளர் ரொம்ப முக்கியமான அதனால தான் அவர் சுதந்திர தொழிலாளர் கட்சின்னு ஒன்று ஏற்படுத்தி அரசியலில் பங்கேற்றாங்க. 15 பேர் அதில் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாங்க. சுதந்திர தொழிலாளர் கட்சி அம்பேத்கர் அவருடைய அரசியல் இயக்கம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் பெயர் என்னன்னா கெனஸ்ட். இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? கெனஸ்ட். இந்திய நாடாளுமன்றத்தின் பெயர் சன்சத். இந்திய நாடாளுமன்றத்தின் பெயர் சன்சத். ஞாபகம் வச்சுக்கணும், இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வி, ஜெர்மனி நாடாளுமன்றத்தின் பெயர் பந்தஸ்டெக். ஜெர்மனி நாடாளுமன்றத்தின் பெயர் பந்தஸ்டெக். டென்மார்க் நாடாளுமன்றத்தின் பெயர் போட்டிங். போக்டிங். டென்மார்க் நாடாளுமன்றத்தின் பெயர் போக்டிங். நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? ஸ்டார்டிங். நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? ஸ்டார்டிங். ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். நார்வே நாடாளுமன்றத்தின் பெயர் ஸ்டார்டிங். ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். ஜப்பான் நாடாளுமன்றத்தின் பெயர் டயட். ஜப்பான் நாடாளுமன்றத்தின் பெயர் டயட். பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் பெயர் பார்லிமெண்ட். பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் பெயர் பார்லிமெண்ட். 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992. 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992. இந்த அரசியலமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறம் இதற்கான உள்ளாட்சி அமைப்புகளை 3ல் 1 பங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் 3 அடுக்கு பஞ்சாயத்தை ஏற்படுத்துகிறாங்க. வட்டம் அல்லது வட்டாரம், மண்டலம், மாவட்டம். இதுதான் இந்த 3 கேட்டகரியிலையும் 3ல் 1 பங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பழங்குடியினர் அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தான் இதோட சிறப்பம்சம். 73ன்றது கிராம பஞ்சாயத்தை குறிக்கும், 74ன்றது நகர பஞ்சாயத்தை குறிக்கும். இந்த 73 74 ஏற்பட யார் காரணம் அப்படின்னா LM Singhvi committee. இவங்க தான் இந்த 73 74 உருவாக காரணம். அந்த கமிட்டி எப்போ போடுறாங்க அப்படின்னா 1986. LM Singhvi committee கிராமப்புற பஞ்சாயத்துக்களை சட்டப்பூர்வமாக்கி அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வராங்க. 73 74 3ல் 1 பங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு. 73னா கிராமப்புறம், 74னா நகர்ப்புறம். ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கேள்விக்குள்ள இவ்வளோ நுணுக்கம் இருக்குது, கேள்வி வரும். 1982ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ரிப்பன் பிரபு. இவர்தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுவார் ரிப்பன் பிரபு. 1882இல் உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. அப்போ ஒரு உள்ளாட்சி சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1882. இந்த காரணத்தினால தான் இவரை உள்ளாட்சி அமைப்பின் தந்தைன்னு சொல்கிறோம்.
கேள்வி நம்பர் 13. சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு எந்த ஆங்கில பிரபுவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ரிப்பன் பிரபு. சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு எந்த ஆங்கிலேயரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ரிப்பன் பிரபு. சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவிலே மிக பழமையான மாநகராட்சி. 1688 உருவாக்கப்பட்டது. 1688 வருஷத்தை மறந்துடாதீங்க. 1885ஆம் ஆண்டு திட்டக்குழுவால் நிறுவப்பட்ட குழு எதுன்னா GVK Rao குழு. இது எதுக்காக இந்த குழுலாம் உருவாக்கினா பஞ்சாயத்து அமைப்பை நிறுவுறதுக்காக. பஞ்சாயத்து அமைப்பு எதுக்கு நிறுவாங்க? கிராமப்புற சாலையை மேம்படுத்தணும், கிராமப்புற மக்களுக்கான அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யணும், கிராம மக்கள் உள்கட்டமைப்போட வசதியாக வாழணுன்றதுக்காக தான் கிராமப்புறத்தில் பஞ்சாயத்தை ஏற்படுத்துகிறாங்க. பஞ்சாயத்து அமைப்புகள் உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கு போடப்பட்ட கமிட்டி தான் திட்டக்குழுவால் போடப்பட்டது GVK Rao குழு 1985. 1919 குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் முறையினை செயல்படுத்தியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டு மாநகராட்சியின் தலைவராக 1917 முதல் இருந்து வருகிறார். 1917 ஈரோடு மாநகராட்சியின் தலைவராக இருக்கிறாங்க. 1919 குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் முறையை செயல்படுத்தியவர் இவரே. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, தந்தை பெரியார் 1919. இப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் குடிநீர் இணைப்பு வருதுல, அது முன்னோடி இவங்க தான். உள்ளாட்சி அமைப்பை பற்றி தான் இத்தனை கேள்வியும். அடுத்து ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் டேஸ் ஆவார். ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் மாவட்ட ஆட்சியாளர். ஆன்சர் யார்? மாவட்ட ஆட்சியாளர் தான் ஊராட்சிகளின் ஆய்வாளர். கேள்வி நம்பர் 17. இப்போ ஊராட்சி பார்த்தாச்சு, நகரப்புறம் பார்த்தாச்சு. இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும் பாருங்கள். கிராமமும் இல்லாமல் நகரமும் இல்லாமல் கரெக்டாக எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும் அப்படின்னா 10,000 மக்கள் தொகை இருக்கும். அந்த 10,000 மக்கள் தொகைக்கு 15 வார்டாக அதை பிரிச்சிருப்பாங்க. கிராமமும் இருக்காது, அது நகரமும் இருக்காது, மீடியேட்டர் இடையில இருக்கும். அதாவது 5000த்துக்கு மேலே 10,000த்துக்கு மேலே, 5000த்துக்கு மேலே வந்துட்டாலே அது வார்டு வைஸாக பிரிச்சிருவாங்க. அப்படி 15 வார்டுகள் கொண்டதான் பேரூராட்சி. அப்படி பேரூராட்சி நிர்வாகத்தினை கண்காணிப்பவர் யார் அப்படின்னா செயல் அலுவலர். பேரூராட்சிகளின் நிர்வாகத்தை கண்காணிப்பவர் யார்? செயல் அலுவலர், EO அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ரொம்ப முக்கியம். இந்த பேரூராட்சி அமைப்புகள் இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான். இதுவும் கேள்வி கேட்பாங்க. ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்குது உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு அதில் இருக்குது. பேரூராட்சியை அறிமுகம் செய்த முதல் இந்திய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். பல்வேந்திராய் குழு எந்த ஆண்டு மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை கொண்டு வந்தது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை யார் கொண்டு வந்தனா பல்வேந்திராய் கமிட்டி. எந்த வருஷம்? 1957. 3 டயர் அப்படிம்பாங்க இங்கிலீஷில். அது என்னென்னா கிராம ஊராட்சிகள் நேரடி தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுது. அப்படின்னா என்னென்னா 18 வயது நிரம்பிய யாருமே அவங்க ஊரோட கிராம ஊராட்சியோட தலைவரை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து வட்டார அளவில், அடுத்து மாவட்ட அளவில்.
வட்டார அளவில், மாவட்ட அளவில், அது ரெண்டுமே மறைமுக தேர்தல். இப்போ நீங்கள் ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அந்த கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் தேர்ந்தெடுப்பாங்க. வார்டு கவுன்சிலர் யார் தேர்ந்தெடுப்பாங்க? மாவட்ட கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அதான் மறைமுக தேர்தல். அப்போ பல்வேந்திராய் குழு எந்த ஆண்டு மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை கொண்டு வந்ததுன்னா 1957. மூன்றடுக்கு பஞ்சாயத்து என்பது என்னென்னா கிராம ஊராட்சி, வட்டார ஊராட்சி, மாவட்டம், 3. எந்த வருஷம்? 1957. எந்த குழு கொண்டு வந்தாங்க? பல்வேந்திராய் கமிட்டி. அசோக் மேத்தா குழு இரண்டு அடுக்கு முறையை எந்த ஆண்டு கொண்டு வந்தது? அப்போ மூன்று அடுக்குன்னு கேட்டால் பல்வேந்திரா கமிட்டி 1957. 2 டயர் இரண்டு அடுக்கு முறையை கொண்டு வந்தாங்கன்னா அசோக் மேத்தா. எந்த வருஷம்? 1977 மற்றும் 1978. இந்த இரண்டு அடுக்கு முறை என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான், வட்டம், மாவட்டம். இது ரெண்டுலேயும் அரசியல் கட்சிகள் அனைத்து தேர்தல்களையும் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்கிறது தான் இதோட தாரக மந்திரம். எந்த வருஷம் அப்படின்னா 1977 மற்றும் 78. இரண்டடுக்கு முறை மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெற வேண்டும். இந்த கமிட்டி தான் இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அதாவது அசோக் மேத்தா குழு என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டடுக்கு முறை மற்றும் அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெறணும். அதாவது என்னென்னா வார்டு கவுன்சிலர்லையும் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்லைனில் சொல்லணும்னா எந்த வருஷம்? 1977 மற்றும் 1978 அசோக் மேத்தா குழு. அடுத்து யார் அப்படின்னா GVK Rao குழு. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துட்டோம். GVK Rao குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1985. இது திட்டக்குழுவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. இந்த திட்டக்குழு இது நியமிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்க தான் பஞ்சாயத்து அமைப்பை உண்மையுள்ள கொஞ்சம் சக்தி வாய்ந்த அமைப்பாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. இதை நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னா வேறற்ற பொருட்கள் அப்படின்னு ஒரு ஸ்லோகனோட சொல்லி கொடுக்குறாங்க. வேறற்ற பொருட்கள் அப்படின்னு எந்த குழு அமைக்கப்படுதுன்னா GVK Rao குழு. எந்த வருஷம்? 1985. வேறற்ற பொருட்கள் அப்படின்னாலே GVK Rao committee 1985. இதை அப்படியே அல்ஃபபெட்டில் பொறுத்துக்களை கேட்பாங்க. எப்படின்னா பல்வந்தராய் கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட வருடம் என்ன? 1957. அசோக் மேத்தா குழு எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது? 1977 மற்றும் 1978. GVK Rao குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1985. இது அனைத்துமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கான குழுக்கள். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான குழுக்கள் குரூப் 4ல் போன வருஷம் கூட கேட்டிருந்தாங்க. நீங்கள் கொஸ்டின் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. 2024 வந்த குரூப் 4 கொஸ்டின்ஸில் பொறுத்துக்க வடிவில் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி இல்லாமல் எந்த கேள்வியுமே கிடையாது. அடுத்து LMV சிங்வி குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்படுதுன்னா 1986, 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு 1992. 1986இல் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு எதுனா LMV Singhvi committee. 73 மற்றும் 74வது அரசியலமைப்பு சீர்திருத்த சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னா 1992. அதில் இருக்க சிறப்பம்சம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஃபஸ்ட் லைன்லேயே.